வந்தே மாதரம். பூந்தமல்லி போகிற வழியில் வானகரங்கிற ஊர் இருக்குது. அந்த ஊரில் ஒரு கைலாசநாதர் கோயில் இருக்குது, ரோடு ஓரமாக இருக்கும். அவருடைய இடத்த எட்டே கால் ஏக்கரை நம்ம ஜீசஸ் கால்ஸ் வாங்கியிருக்காரு. அவர் வந்து ஏசி முத்தையாக்கிட்டேருந்து வாங்கியிருக்காரு. ஏசி முத்தையா அதில் ஏதோ லோன்லாம் வாங்கியிருப்பார் போல தெரியுது. இவர் நாற்பது கோடி கொடுத்து சிண்டிகேட் பேங்க், அந்த காலத்தில் சிண்டிகேட் பேங்க், அதை கொடுத்து இவர் வாங்கிட்டார். அதுக்கப்புறம் எனக்கு நான் ஒரு நண்பர் அங்கே இருந்தார், காட்டுராஜான ஒரு போலீஸ் ஆஃபீஸர் இருந்தார் அங்கே வானகரத்தில். இந்த ஜீசஸ் கால்ஸ் கல்யாண மண்டபத்தில் ஒரு கல்யாணம், அங்கே நான் போகிறதா இருந்தேன். அப்போ அந்த ராஜாவும் அங்கே தான் இருக்கிறார், காட்டு ராஜாவும் அங்கே தான் இருக்கிறாருனால நான் ஃபோன் பண்ணி, அங்கே வரேன்பா, உன்னை பார்க்க முடியுமா அப்படின்னேன். இல்லைடா நான் கொஞ்சம் வேலையாக இருக்கேன், நீ வந்து கல்யாணத்தை அட்டன் பண்ணிவிட்டு, அதான் ரிசப்ஷன் அட்டன் பண்ணிட்டு அப்படியே அந்த வானகர கைலாசநாதர் கோயிலுக்கு போய் பார்த்துட்டு அப்படின்னாரு. சரின்னு சொல்லி நான் ரிசப்ஷன் அட்டன் பண்ணிட்டு அங்கேருந்து ஒரு முந்நூறு மீட்டர் ரோடு ஓரமாக அப்படியே மெயின் ரோட்டில் போய் பார்த்தா அன்றைக்கி பிரதோஷம், அன்றைக்கி ஒரு ஐம்பது பேர் நின்றுட்டு இருந்தாங்க. பிரதோஷம் சாமி கும்பிட்டுட்டு பக்கத்தில் இருந்த தம்பிக்கிட்ட, தம்பி என்னப்பா அந்த கோயில் என்ன விசேஷம் பாடினேன். என்ன விசேஷம், கோயில் இடத்துல ஜீசஸ் கால்ஸ் வியாபாரம் பண்ணிகிட்டு இருக்காரு அப்படின்னாரு. அந்த தம்பிக்கு என்ன தெரிஞ்சிருக்கு. என்னப்பா டீட்டெயில்? ஐயோ அதெல்லாம் வேணாங்க அப்படின்ட்டு போயிட்டார். அப்புறம் பிரதோஷம் பூஜையெல்லாம் முடிஞ்ச பிறகு குருக்கள்கிட்ட போய் கேட்டேன். அவர் கப் சிப் அப்படி ஆகிட்டார். சரின்னு இங்கே ஒரு நண்பர்கிட்ட கேட்டு அந்த எம் என்கம்பரன்ஸ் சர்டிஃபிகேட்டு அது இதெல்லாம் எடுத்து பார்த்தாச்சுன்னா அது ஜீசஸ் கால்ஸ் பேரில் இருக்குது. கோயில் இடத்த ஜீசஸ் கால் சட்டப்படி இந்துக்கள் கோயில் இடத்த மா மாற்று மதத்தவர்களுக்கு கொடுக்கக்கூடாது, லீஸ்க்கே கொடுக்கக்கூடாதுன்னும் போது விற்க முடியாது. அதில் வேறு லோன் வேறு கொடுத்துருக்குறான் சிண்டிகேட் பேங்க்கில். அப்புறம் அது கனரா பேங்க் ஆகி போச்சு. சரி, பெரிய பிரச்சனை பண்ணுறேன். ரெண்டாயிரத்தி பத்தொம்போதுலேருந்து அஞ்சு ஒன்று ரெண்டாயிரத்தி பத்தொம்போதுலேருந்து எனக்கு நானும் அறநிலைத்துறையும் காமெடி பண்ணிக்கிட்டு இருக்கோம். வேறு யாரும் நம்ம இந்து போராளிகள் யாரும் இதில் வந்து கலந்துக்கிறது கிடையாது. எப்படி இந்து கோயில் இடத்துல ஜீசஸ் கால்ஸ் மத வியாபாரம் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி இந்த சுதந்திர தினத்துக்கு சைக்கிள் ஊர்வலம் ஊர்வலம் மோட்டர் சைக்கிள் ஊர்வலம்லாம் காமெடி பண்ணிகிட்டு இருக்காமல் முதல்ல இந்து கோயில் இந்து கோயில் இடத்துல ஜீசஸ் கால்ஸ். எதற்காக இதை நான் பர்டிகுலராக சொல்கிறேன்னா, இந்து மதம் இருக்க வரைக்கும் தான் இந்தியாவில் அமைதி இருக்கும். இந்து மதம் மெஜாரிட்டியாக இருக்க வரைக்கும் தான். இந்து மதம் இந்த மத மாற்ற சக்திகள்னால, எல்லா மத மாற்ற சக்திகள்னால மைனாரிட்டி ஆகி போச்சுன்னா அப்புறம் யார் தான் ஏக இறைவன் அப்படின்னு சொல்லி அப்புறம் ஜாலியாக சண்டை போட்டுப்பாங்க. அப்புறம் ரத்தம் தான் ஓடும். நான் இப்போ என்ன இப்போ இந்த இந்த கடைசி கடைசியாக அனுப்பிச்ச கடிதாசு இதுதான், இருபத்தி மூணு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நக்கலா உங்களை மாதிரி உங்களுக்கெல்லாம் என்ன மரியாதை அப்படின்னு சொல்லி கையால் போட்டுட்டு அனுப்பிச்சாச்சு. தபால் அனுப்பிச்சிருக்கு, இன்னும் பதில் காணோம். இப்போ இப்போ வந்து பதில் கொடுத்தே ஆகணும் அப்படிங்கிற கட்டாயத்துக்கு நல்லா வெயிட்டாக ஒரு தபால் அடித்து வச்சுருக்கேன். நாளைக்கு போஸ்ட் பண்ணணும். நிறையா மேட்ரு வச்சு அவங்க தவிர்க்கவே முடியாது. அந்த கோயில் இடத்த மீட்ட முடியும்னு நினைக்கிறேன். கண்டிப்பாக மீட்டுருவோம். சிவ சிவா, ஜெய்ஹிந்த்.